இந்த கேடு கெட்ட கிரீம் போக போக கொடூரமாயிட்டே போகிறான். இந்த எபிசோட் என்னெல்லாம் பண்ணுறான்னு வாங்க எபிசோடுக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.
நான் ஒரு முட்டாள், கரீம் தான் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற டிஷர்ட் போட்டு ஹீரோயின் நடந்து போகிறாங்க. அப்போ எல்லாருமே பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாரிஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சைனப், அவன் தான் ஒரு ஆளுன்னா அவன் சொல்கிறதுல நீ கேட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பியா, ஒழுங்காவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இந்த மெல்லிசா வேற லெவல் கரீம் செம்மையாக பண்ணியிருக்க, இந்த மாதிரிலாம் டிஷர்ட் போட்டு போனால் தான் அவளுக்கு புத்தி வரும் அப்படிங்கிறான். கரீமும் ஒரு மாதிரி மண்டையாட்டுறான். அப்புறம் பாரிஸ் தனியாக கூட்டிகிட்டு போனவர், என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு அவன் வந்து வேணும்ட்டே பண்ணிக்கிட்டு இருப்பான், அதுக்கெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருப்பியா, என்னாலும் உன்னை நான் இந்த மாதிரி தலை குனிய விட மாட்டேன் புரியுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. நம்ம ஹீரோயினும் சரி, ஆனால் என்ன பண்ணுறது, என் ஃப்ரெண்டோட அம்மாக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சாரா வந்து ரொம்ப thanks, எனக்காக தானே நீ இதெல்லாம் பண்ணுற, ரொம்ப ரொம்ப thanks D அப்படிங்கிறாங்க. பரவாயில்லடி அப்படிங்கிறாங்க. இப்போவே தெரியுது ஹீரோயின் எவ்வளோ நல்லவங்கன்னு. அதுக்கப்புறம் பிரின்சிபலாக நம்ம பிடி சார் ஆனோன்னா இவரால் ஜீரணிக்கவே முடியல. ஐயோ இந்த மனுஷன் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, காசு கொடுத்து வேலைக்கு வாங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, இனி நம்ம ஆட்டம் அவ்வளோதான் போலயே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பிடி சாரை கரீமை எப்படி வெளுத்து வாங்கினாங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்தோம். அவர் சொல்கிறாரு, போன பிரின்சிபல் மாதிரிலாம் இல்லை, நான் எப்படி உனக்கே தெரியும், இனிமேல் ஒழுங்கா ஸ்கூலில் பார்த்து நடந்துக்க புரியுதா அப்படின்னு சொல்லி கரீம்கிட்ட சொல்லி விடுறாரு. இவனும் வேற வழி இல்லாமல் சரின்ட்டு வரான். இன்னும் நம்ம பழைய பிரின்சிபல் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரிலீவே ஆயிடுறாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால எல்லாருக்கிட்டையும் விடை பெற்றுட்டு போயிடுறாங்க. ஃபுல் டைம் பிரின்சிபலாகவே நம்ம பிடி சார் ஆயிட்டாரு. அப்படியே பார்த்துட்டு இப்போ கோட் ஷூட்டோட பார்க்க செம்மையாக இருக்காருல்ல. அதுக்கப்புறம் ஜாரா, ஹீரோயின், பாரிஸ் மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜாரா சொல்றா, என்கிட்ட காசே இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயின் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி கவலைப்படாத விடு, நம்ம ஸ்கூல்லேயே ஒரு சேரிட்டி ரன் பண்ணலாம், அதில் பழைய பொருள்லாம் நம்ம எங்கேயாவது கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்கே லாபம் வச்சு விற்கலாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இப்போ ஹீரோட ஃப்ரெண்டுக்கு காசு தரட்டுருக்கு இவங்க ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த ப்ரோக்ராம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து எதுவும் வாங்கிக்கிறாங்க. அதில் வர காசு கொஞ்சம் ஜாராக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வர மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க யாருக்குமே ஜாரா அந்த ஸ்கூலில் வேலை செய்கிற ஆயமாவோட பொண்ணு அப்படிங்கிறது தெரியாது. அப்போ கரீமும் அந்த இடத்துக்கு வரான். என்ன கரீம் நீயும் வாங்க வந்திருக்கியான்னு ஹீரோயின் கேட்குறாங்க. நான் வாங்கலாம் வரல, அதை விட பெருசாக ஒன்று கொடுத்துட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை போட்டு காட்டுறாரு. அது என்ன படம்னா, நம்ம ஜாரா வந்து ஆயமாவோட பொண்ணு தான், இவ்வளோ ஒரு ஏமாத்துக்காரி தான் அவ, நம்ம எல்லாருக்கிட்டையும் இவ்வளோ நாள் பணக்காரின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா, ஆனால் ரொம்பவே ஏழை தான், எதுக்கு இவ இப்படியெல்லாம் பண்ணணும், இப்போ உங்ககிட்ட இருந்து காசு வேற வாங்க பார்க்குறா அப்படின்னு சொல்லிலாம் போட்டுடுறான். இவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷை ஆயிடுது. ஏன்னா இவ்வளோ நாள் பணக்காரின்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருந்தது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, அது ஆயமாட பொண்ணு நானும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுது. கரீம் இந்த வேலையை பார்த்துட்டு ஜாலியாக நின்றுக்கிட்டு இருக்கான். இந்த கேடு கிட்ட கரீம் திருந்தவே இல்லை பாருங்களேன். அந்த அவமானத்தில் ஜாரா அங்கேருந்து ஓடி போகிறாங்க. ஜைனப் இருந்துட்டு ஏ நெல்லடி ஓடாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மனசுக்குள்ள டே கரீம் கேடு கிட்டவனே ஏன்டா இப்பெல்லாம் பண்ணி தொலைகிற அப்படின்னு நினைக்கிறாங்க.
கரீம் ஆனால் ஜாலியாக இருக்கான். பாரிஸ் இருந்துட்டு உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, அந்த புள்ளைய ஏன்டா மாட்டி விட்டேங்கிறாங்க. சும்மா எனக்கு போர் அடிக்குது, டைம் பாஸ்க்காக தான் பண்ணேன் அப்படின்னு வேற சொல்கிறான் இவன். அப்புறம் சாரா உட்காந்து அழு அழுன்னு அழுகுறாங்க. இல்லை என்னை இவ்வளோ அவமானப்படுத்திட்டான் அந்த கரீம், ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறான், அன்னைக்கு என்னடா தண்ணியில் முக்க பார்த்தான், என்னென்னமோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அப்போ ஹீரோ இருந்துட்டு சரி விடு விடுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு அழுகையே தீரலை. ரொம்ப கோவமாக இருந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹீரோயின் ரெஸ்ட் ரூம் போன கேப்பில் அங்கேருந்து ஒரு கத்தி எடுத்துட்டு கரீமை குத்தருக்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கரீம் கேட்குறான், என்ன சாரா என்ன என்ன ஏதாவது அடிக்கலாம் கொல்லலான்னு வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி கரீம் கரெக்டாக கண்டுபிடிச்சா உன்னை கொல்ல தாண்டா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து குத்தவே போயிடுறா. ஆனால் பாரிஸ் பின்னாடி இருந்தவர் பார்த்துட்டு அவர் வந்து நடுவில் பூந்துடுறாரு. எல்லாருமே சரியான ஷாக்கு. ஏன்னா நம்ம ஜாரா பாரிசையே குத்திட்டாங்க. ஹீரோக்கும் ஒன்றும் புரியல, ஹீரோயின் யாருக்குமே ஒன்றுமே புரியல. இவளும் வந்து குழந்தடிங்கி நிற்கிறா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். பாரிஸ் கீழே விழுந்துடுறாரு, வயிறெல்லாம் ரத்தம், என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஹீரோ கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஹீரோன் அழு அழுன்னு அழுகுறாங்க. பாவம் இவங்க ட்ராமாக்குள்ள பாரிஸ் பையன் வந்து மாட்டிக்கிட்டான். அப்புறம் கரீம் அவசர அவசரமாக பாரிஸை கூப்பிட்டு காரில் போய்கிட்டு இருக்கான். ஐயோ தெரிஞ்ச டாக்டர்கிட்ட போனாலும் போலீஸ் சர்டிஃபிகேட் கேட்பாங்களே, காரும் கத்தியில் வந்து குத்திருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போய் போய் அலையிறான். ஆனால் எங்கேயுமே வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கான். ஹீரோயின் வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. கரீம் ஆறுதல் சொல்லலான்னு போகிறான். ஆனால் ஹீரோயின் தட்டி விட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னால தான் எல்லா பிரச்சனையும், உனக்கு என்ன நடக்குதுன்னா அது அட்லீஸ்ட் புரியுதா, ஏன்டா இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த சாரா புள்ளைய வெறுப்பேத்தி உச்சுப்பேத்தி விட்டு இப்போ பாரிஸே குத்த வச்சுட்ட, பாரிஸ்க்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோ ஆனால் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஏ அவன் சின்ன வயசு ஃப்ரெண்டுடி, அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்களும் அழுகுறாங்க. ஆனால் ஹீரோயின் எப்போ பாரி திட்டுற மாதிரி ஹீரோ திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஹீரோ மேலே தான் இந்த விஷயத்துல தப்பு இல்லை. உங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சுன்னா பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாரா உட்காந்து அழு அழுன்னு அழுகுறா. டேவிட் நான் வேணும்ட்டே பண்ணல, அதுவும் பாரிஸை நான் குத்துவானா நினைச்சே பார்க்கலன்னு சொல்லிட்டு அழுகுறான். டேவிட்டும் சரி விடு ஒன்றும் ஆகாது, பாரிஸ்லாம் புரிஞ்சுப்பான், ஒன்றும் ஆகாதுன்னு சமாதானப்படுத்துறாங்க. இங்கே இவ பயந்துட்டு அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் பாரிஸை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறாங்க. ஆனால் வீட்டுக்கு போனால் எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்கல்ல, அதனால நம்ம ஹீரோயின் எப்பயுமே ஒரு ஸ்டோர் ரூம் வச்சிருப்பாங்களே, அந்த ஸ்டோர் ரூமுக்கு போய்க்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக ஹீரோயின் பாரிஸ் கூடவே உட்காந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. பாரிஸும் அப்படியே வழியில இருக்காரு. ஆனால் வீட்டுக்கும் போக முடியாமல் இந்த ஸ்டோர் ரூம்லேயே அடைஞ்சு கிடக்குறாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் கேன்டீன் போகிறாங்க. அங்கே கரீம் வந்துட்டு அப்படியே தயங்கி தயங்கி பேசுகிறான். அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ஹீரோயின் வந்துட்டு அவன் எப்படி இருந்தால் உனக்கு என்ன, நீ என்ன பெரிய இவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் பாரிஸை ஹீரோயினுக்கு முன்னாடியே கரீமுக்கு தெரியுங்கிறத ஹீரோயின் மறந்துட்டாங்க போல. அதுக்கப்புறம் கரீமும் பாரிஸும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ கரீம் சொல்கிறாங்க, இந்த ஜராவை சும்மாவே விடக்கூடாதுடா, உன்னை எவ்வளோ பேர் இதுக்குள்ளே மாட்டி விட்டா பாரு அப்படின்னு கரீம் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் பாரிஸ் இருந்துட்டு அவளை திட்டாத, அவன் மேலே எந்த தப்பும் இல்லை, நீ பண்ணதெல்லாம் அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட்டாக அந்த நிலைமைக்கு வந்துட்டா, உன்னை காப்பாற்ற வந்துதான் இப்படி ஆயிட்டேன், நல்லா யோசிச்சு பாரு யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை இப்படி ஹர்ட் பண்ணாத கரீம் அப்படின்னு இப்போ கூட நல்லது தான் சொல்லித்தராரு. அப்படியே கட் பண்ணி மெல்லிசாவோட அம்மா பிடி சாரோட ஒய்ஃபை காட்டுறாங்க. இவங்க வந்து ஒரு மாடலாக இருக்காங்க, ஆக்ட்ரஸாகவும் இருக்காங்க.
அதனால இவங்கள ஒரு ப்ரொடியூசர் எப்பயும் போல் தப்பாக கூப்பிட்றான். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ நீ வரலன்னா உன்னோட கண்டபடி இருக்க ஃபோட்டோஸ்லாம் நான் வெளியே ரிலீஸ் பண்ணிடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணுறான். அதனால வேறு வழி இல்லாமல் நேரில் போகிறாங்க. நேரில் போயிட்டு அந்த ப்ரொடியூசர்ஸ்ட்டே என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ப்ரொடியூசர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான், தப்பாக கூப்பிட்றான். அதனால இவங்க ரொம்ப கோவமாகறாங்க. அவன் மேலும் மேலே அட்வான்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணுறான். அதனால இவங்க ரொம்ப கோவம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்த ஒரு ஒயின் பாட்டில் எடுத்து அவன் மண்டையிலே போட்டுடுறாங்க. அவன் அப்படியே விழுந்துடுறான். ஆனால் அவன் ஒயின் பாட்டிலில் அடிச்சனால சாகலை, கீழே விழுந்து ஸ்டெப்பில் மண்டை போட்டு செத்தே போயிடுறான் அவன். இவங்க ரொம்பவே பயந்துடுறாங்க. எழுப்பு எழுப்புன்னு எழுப்புறாங்க. ஆனால் எழுப்பவே மாட்டேங்கிறாங்க. இவங்க அந்த இடத்துலேருந்து ஓடியே போயிடுறாங்க. இந்த கேப்பில் ஹீரோட அம்மா அவங்க ஒரு பியூட்டி பார்லர் தானே வச்சுருக்காங்க. ஸோ அந்த விஷயமா ஏதோ இந்த வீட்டிலேருந்து கால் பண்ணுறக்குன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படியே டக்குன்னு சீனை கட் பண்ணி காட்டுறாங்க. திடீர்னு ஹீரோயினும் கரீமும் மீட் பண்ணிக்கிறான். அப்போ கரீம் வந்து சொல்கிறான், எனக்கு ஒன்று ரொம்ப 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 பிடிச்சிருக்கு ஜைனப். நான் இவ்வளோ நாள் உன்கிட்ட கோவமாக இருந்ததுக்கு காரணம் நான் உன்கிட்ட இருந்து விலக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு தான். ஆனால் இனிமேல் அப்படி இருக்கணும்னு எனக்கு தோணலை, எனக்கு உன் கூட ஒன்றா இருக்கணும்னு ஆசையாக இருக்குங்கிறாங்க. ஜைனப்பும் அப்படியா, எனக்கும் அப்படிதாங்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கிஸ்ஸே பண்ணிக்கிறாங்க. என்னடா இதுன்னு யோசிச்சிருப்பீங்க. கரெக்டு தான், நம்ம எல்லாரும் யோசிச்ச மாதிரி இது கரீமோட கனவு தான். இவ்வளோ ஆசையை மனசில் வச்சுக்கிட்டு தான் ஹீரோயின்ட்ட கோவமாக இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹீரோனோட அம்மா அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அதனால அவங்க செத்ததுக்கு ஹீரோட அம்மா தான் காரணம்னு நினச்சி ஹீரோட அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க கொலை குற்றவாளின்னு. அவங்களும் வந்துட்டு சொல்லி பார்க்குறாங்க, இல்லை நான் சும்மா தான் அந்த இடத்துக்கு போனேன், அப்பாவே அவர் இறந்து கிறந்தாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த போலீஸ் எவிடன்ஸ் இல்லாதனால என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் சாரா பாரிஸை போய் மீட் பண்ணுறா. பாரிஸ் என்ன ரொம்ப சாரி, நான் இப்படிலாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை, சத்தியமாக நான் உன்னை குத்த வரணும்னு குத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. பாரிஸ் புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல சாரா, எனக்கு நல்லா புரியுது, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்களுக்கு நான் ரொம்பவே ரொம்ப சாரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுகையே வந்துடுது. பரவாயில்ல பாரிஸ் எதையும் மன்னிச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் இங்கே வந்துட்டு ரொம்பவே பிடி சட்டை அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, யாரோ பண்ண கொலைக்கு எங்கள் அம்மா தான் கொலையாளிங்கிறாங்க, எனக்கு என்னன்னு புரியல அப்படின்னு அழுகுறாங்க. பேட்டி சார் இருந்துட்டு சரி விடு பார்த்துக்கலான் இருக்காரு. இதையெல்லாம் கூடவே இருந்து மெலிசாவோட அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பிடி சார் இருந்துட்டு கவலைப்படாத, யார் உண்மையான கொலையாளின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், உங்கள் அம்மாவை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. மெல்லிசோட அம்மா நினைக்கிறாங்க, ஆஹா புருஷனே மாட்டி விட்டுறாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா பிளானையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க கூடவே இருந்து. இந்த விஷயம் கரீமுக்கு தெரிஞ்சு நம்மளால் முடிஞ்ச எல்லா விதத்துலையும் ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே முழு மும்முரமாக இறங்குறாரு ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. தான் கண்ணு முன்னாடியே தான் அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்து ஹீரோயின் அழுகுறாங்க. ஆனால் மெல்லிசோட அம்மா அப்படியே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கா, எங்கே நம்ம மாட்டிடக்கூடாதுன்ற மட்டும்தான் அவங்க யோசனையாக இருக்குது. பாவம் ஹீரோயின் அம்மா ரொம்பவே அழுகுறாங்க, ஹீரோயினும் கதறி கதறி அழுகுறாங்க. அதனால நம்ம பிடி சார் இருந்துட்டு ஹீரோயினை எங்கே போகிறதுன்னு தெரியாதுல்ல, அதனால அவர் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறாரு. மெல்லிசாவும் முழிக்கிறா.
மெல்லிசாக்கு தான் இவன் இங்கே வந்தாலே பிடிக்காதே, அதனால ரொம்பவே கோவமாக இருக்கா. அப்போ கரீம் கரெக்டாக ஃபோன் பண்ணி உனக்கு அவள் எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் எங்கள் வீட்டில் தான் இருக்கா, அவளுக்கு எங்கே போனாலும் எங்கள் வீடு தானே வந்து தொலையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ இருந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர பார்க்குறாரு. நம்ம ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் மெல்லிசாக்கும் ஹீரோனுக்கும் சும்மாவே ஆகாது. இதில் அவங்க அம்மாங்களுக்கு வேறு இப்படி ஒரு பழி வந்திருக்கு. இனி என்ன நடக்குதுன்னு அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூ பண்ண முடியும்.